அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகிற குரூப் 2 2A preliminary எக்ஸாமுக்கான தமிழ் தேர்வு தான் பார்க்க போகிறோம். தமிழ் தேர்வில் ஏழாம் வகுப்பு, அதாவது புதிய தமிழில் இயல் 1லேருந்து 5 வரைக்கும் ஒரு 100 மிக முக்கியமான கேள்விகள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள். கண்டிப்பாக வரப்போகிற எக்ஸாமில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஓகே, முதல் கேள்வி, காவற்பெண்டு யாருடைய செவிலித்தாயாக விளங்கியவர்? காவற்பெண்டு யாருடைய அப்படின்னா போரவை கோப்பெரு நற்கிள்ளி. சொற்பொருள் தருக. சொக்கட்டான் சாரியல். சொக்கட்டான் சாரியல்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சொக்கட்டான் என்னது? நம்ம தாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தாயம் ஆடுவதற்கான இடம். முத்துராமலிங்கனாரின் வீரமிக்க பேச்சு விடுதலை போருக்கு மிகவும் உதவும் என்று கூறியவர் யார்? காமராசர். ஸோ காமராசர் தான் முத்துராமலிங்கனாரோட வீரமிக்க பேச்சு விடுதலை போருக்கு மிகவும் உதவும் அப்படின்னு சொல்லியிருப்பார். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் என கூறியவர் யார்? திருவள்ளுவர். ஓலையை திருமுகம் என்று கூறுவது என்ன? ஓலையை திருமுகம் அப்படின்னு சொல்லி கூறுறது என்ன? ஓலைன்னா அமங்கலமாக இருக்கும், சரியா? அது திருமுகம் அப்படின்னு சொல்கிறது மங்களம். இந்திய அரசின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் நூல் எது? ஸோ தமிழில் தமிழ் இன்பம். ஸோ தமிழ் இன்பம் ராபி சேதுப்பிள்ளை எழுதுனது. இந்த நூலுக்கு தான் சாகித்ய அகாடமி விருது ஃபஸ்ட் டைமாக கொடுத்துருப்பாங்க. கிழங்குகளை தோண்டி உண்ணும் பன்றிகளைக் கண்டு எவை கலக்கமடையும்? இது வந்து ஒரு பாடலில் வந்து வரும், சரியா? பாம்புகள். எந்த நூலுக்காக தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசை ராஜ மார்த்தாண்டன் பெற்றார்? ராஜ மார்த்தாண்டன் கவிதைகள். அடுத்து வாக்கியம் 1. 2012ஆம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் ஜாதவுக்கு இந்திய வனமகன் எனும் பட்டத்தை வழங்கியது. இது கரெக்டா அப்படின்னு கேட்டால் கரெக்டு. ஜாதவுக்கு கல்கத்தா பல்கலைக்கழகம் மதிப்புறு முனைவர் பட்டத்தை வழங்கியுள்ளது. இது தவறு. வாக்கியம் 1 மட்டும் சரி.
ஏன் வாக்கியம் 2 தவறு அப்படின்னா, கவுஹாத்தி பல்கலைக்கழகம் தான் மதிப்புறு முனைவர் பட்டத்தை வழங்கியிருப்பாங்க. சரியா? ஸோ இரண்டாவது வாக்கியம் வந்து தவறு. அதே மாதிரி இன்னொன்னே தெரிஞ்சு வச்சுக்கோங்க, 2015 இவருக்கு பத்மஸ்ரீ விருது வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? சொல்லில் முதலில் மட்டுமே வருவது என்ன? எந்த குறுக்கம் சொல்லுக்கு முதல்ல மட்டும் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் ஈஸியான கொஸ்டின், பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். எது அப்படின்னா ஔகார குறுக்கம் தான் சொல்லுக்கு முதல்ல மட்டும்தான் வரும், சொல்லுக்கு இடையிலேயோ கடையிலையோ வந்து வராது. அதுக்கப்புறம் ஆயுத குறுக்கம் இருக்கு இல்லையா, இந்த ஆயுத குறுக்கம் சொல்லுக்கு முதல்ல வராது, சொல்லுக்கு லாஸ்டில் வராது, எப்பயுமே இடையில மட்டும்தான் வரும். சரியா? அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று திருக்குறளின் பெருமையை போற்றியவர் யார்? ஔவையார். வையம் எனும் சொல்லில் ஐகார குறுக்கம் பெறும் மாத்திரை அளவு என்ன? வையம். இது என்ன கேட்குறாங்க? ஐகார குறுக்கம் பெற மாத்திரை அளவு மட்டும் வந்து கேட்குறாங்க. சரியா? ஸோ ஐகார குறுக்கம், ஐ அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் நெடில் எழுத்து. இங்கே வையம் இருக்கு இல்லையா, வை அப்படிங்கிறது இங்கே நெடில வந்து குறிக்குது. இந்த ஐகார குறுக்கத்தில் சொல்லுக்கு முதல்ல வர்றப்ப இந்த நெடிலுக்கு குறிய 2 மாத்திரை அளவு வந்து குறைந்து 1.5 மாத்திரை அளவாக இருக்கும். அப்போ ஐகார குறுக்கத்துக்கு எவ்வளோ மாத்திரை அளவு அப்படின்னா 1.5 மாத்திரை அளவு. ஆப்ஷன் சி அப்படிங்கிறது சரியான விடை. இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படும் ஜாதவ் பயேங் உருவாக்கிய காடு எந்த ஆற்றின் நடுவில் அமைந்துள்ளது? பிரம்மபுத்திரா. நாவல் மரம் எத்தனை தலைமுறைகளாக நின்றிருந்ததாக ராஜ மார்த்தாண்டன் குறிப்பிடுகிறார்? அதாவது அப்படியே நிற்கட்டும் அப்படிங்கிற அந்த மரம் அப்படிங்கிற ஒரு பாடலை வந்து வரும். சரியா? ஸோ இந்த அளவுக்கு நோண்டிலாம் கேட்க மாட்டாங்க. பட் நம்ம படித்ததை வந்து நம்மளுக்கு வந்து தெரியணும் இல்லையா, அதுக்காக 6 தலைமுறைகளாக. மகர குறுக்கம் இடம்பெறாத சொல் எது? மகர குறுக்கம் இடம்பெறாத சொல் பாருங்க, போன் மகர குறுக்கம் இடம்பெறும். சரியா? அதாவது போலும் அப்படிங்கிற அந்த வார்த்தை எப்படி வருது அப்படின்னா போன் அப்படின்னு சொல்லி வருது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. போன் அப்படின்னா மகர குறுக்கம். முதல்ல மகர குறுக்கம்னா என்னன்னு சொல்லிடுறேன். அதாவது இம் இல்லைன்னா மா, முக்கியமாக இம். இந்த இம் அப்படிங்கிற இந்த வார்த்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த வார்த்தையில் வர்றப்ப நல்லா ஒலிக்க மாட்டோம். இப்போ போன் அப்படின்னு வாசித்தோம் அப்படின்னா இந்த இன்னுக்கு தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா உச்சரிப்பு நல்லா வந்து கொடுப்போம். இம்முக்கு உச்சரிப்பு கம்மியாக வந்து கொடுப்போம். அதாவது மாத்திரை அளவு குறைஞ்சிரும். அதுதான் மகர குறுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரியா? போர்ம் அப்படிங்கிறது மகர குறுக்கம், மருண் அப்படிங்கிறது மகர குறுக்கம். வளம் வந்தான், இதில் இந்த ஒரு விஷயம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது மகரத்துக்கு அடுத்துக்கு வகரம் வந்துச்சுன்னா அது மகர குறுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? மகரம் அப்படின்னா இம்மு, இம்முக்கு அடுத்து வா வந்தால் அது மகர குறுக்கம் தான். அப்போ எது வந்து உங்களுக்கு மகர குறுக்கம் இடம்பெறாத சொன்னால் சினம் கொண்டான் அப்படிங்கிறது தான் சரியான விடை. சரியா? தமிழ் சொல் தருக. பேரபிள். பேரபிள் என்றால் என்ன? பேரபிள் என்றால் உவமை. பொறாமை இல்லாதவருடைய டேஸ் சான்றோரால் ஆராயப்படும். பொறாமை இல்லாதவருடைய வறுமை, சரியா? வறுமை சான்றோரால் ஆராயப்படும். சொற்பொருள் தருக. பூரியார். பூரியார் கண்ணும் உள அப்படின்னு சொல்லுவாங்க. இழிந்தவர். அடுத்து உலகத்தார் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவர் என திருவள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? யாரை சொல்கிறாங்க அப்படின்னா உள்ளத்தில் பொய் இல்லாமல் இருப்பவர். ஒருவர் தன் நெஞ்சில் எதனை ஒழுக்க நெறியாக கொண்டு வாழ வேண்டும் என திருவள்ளுவர் கூறுகிறார்? அழுக்காறாமை. சுரதாவின் நூல் அல்லாதது எது? உவமை கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க சுரதாவை. இதில் எது இவரோட நூல் இல்லை? பாருங்க, அமுதும் தேனும் இவரோட நூல், தேன்மலை இவரோட நூல், துறைமுகம் இவரோட நூல். எது அப்போ இவரோட நூல் இல்லை அப்படின்னா மண்வாசல் அப்படிங்கிறது. அப்போ மண்வாசல் அப்படிங்கிறது தான் சரியான விடை. காட்டுப்பூக்களுக்கு எதனை ஓமையாக கவிஞர் சுரதா குறிப்பிடுகிறார்? கார்த்திகை விளக்கு. சாகித்ய அகாடமி விருது பெற்ற பாரதிதாசனின் பிசிராந்தையார் என்பது என்ன வகையான நூல்? பிசிராந்தையாருக்காக சாகித்ய அகாடமி விருது பாரதிதாசன் வாங்கினார். இது என்ன நூல் அப்படின்னா நாடக நூல். அடுத்து பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. ஒரு 4 கூற்று, எது தவறான கூற்றுன்னு கேட்குறாங்க. நாலடியார் 12 ஆழ்வார்களால் எழுதப்பட்ட நூலாகும். நாலடியார் 12 ஆழ்வார்கள் எழுதினாங்க, சமண முனிவர்கள் எழுதினாங்க. சரியா? அப்போ முதல் கூற்றே வந்து தவறு. 18 கீழ்கணக்கில் நூல்கள் ஒன்று சரி. இந்நூல் நாலடி 400 என்றும் அழைக்கப்படுகிறது. சரி. இந்நூல் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவது. சரி. ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலு மட்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அப்போ ஒன்றாவது கூற்று மட்டும்தான் தவறு. ஓகேவா? மற்ற எல்லா கூற்றும் சரி. பள்ளி தலைமனைத்தும் கோயில் செய்குவோம் எங்கள் பாரத தேசமென்று தோள் கொட்டுவோம் என்று பாடியவர் யார்?
பாரதியார். கீழ்கண்டவற்றில் சுப்ரபாரதி மணியனின் நூல் அல்லாதது எது? சுப்ரபாரதி மணியனோட நூல் அல்லாதது. பாருங்கள், இதில் பின்னல், வேட்டை, புத்துமண் இதெல்லாம் அவரோட நூல். தலைப்பாகை அப்படிங்கிறது அவரோட நூல் வந்து வராது. ஸோ ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்ததாக பொறுத்துக. ஸோ ஓரெழுத்து ஒரு மொழி ரொம்ப முக்கியமான ஒன்று. மீ அப்படின்னா என்ன அப்படின்னா வான் அப்படின்னு சொல்லி அர்த்தம். கை அப்படின்னா ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். கூ அப்படின்னா பூமி அப்படின்னு சொல்லி அர்த்தம். நை அப்படின்னா இழிவு. ஸோ 3 4 2 1 சரியான விடை. வாள் என்பது என்ன வகையான பெயர் பகுபதமா வினை பகுபதமா இது என்னன்னு கேட்குறாங்க. வாள் இதில் வந்து பாருங்கள், இந்த வாள் அப்படிங்கிறத நம்ம பிரிக்க முடியாது. சரியா? வினை பகாபதம் அப்படிங்கிறது தான் இதுக்கு வந்து சரியான விடை. சொற்பொருள் தருக. எத்தனிப்பு. எத்தனிப்பு என்றால் என்ன? எத்தனிப்பு என்றால் முயற்சி. அடுத்து வாக்கியம் 1. நாலடியார் 100 வெண்பாக்களால் ஆனது. நாலடியார் 100 வெண்பாக்களால் ஆனதா? அதில் 400 பாடல் இருக்கும். நாலடி 400ன்னு சொல்லுவாங்க. ஸோ தவறு. அறம்பொருள் இன்பம் எனும் முப்பால் பகுப்பு கொண்டது. ஆமாம், திருக்குறள் மாதிரியே நாலடியார்லேயும் அறம்பொருள் இன்பம் அப்படிங்கிற முப்பால் பகுப்பு வந்து இருக்கும். ஸோ ரெண்டாவது கூற்று மட்டும்தான் சரி. சரியா? ஒன்றாவது கூற்று தவறு. உள்ள பொருள் உள்ளிருக்க புறத்தேயார் பொருள் தேடி உழல்கின்றீரே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? உள்ள பொருள் உள்ளிருக்க புறத்தேயார் பொருள் தேடி உழல்கின்றீரே எது அப்படின்னா தனிப்பாடல் திரட்டு. பெரும்பாணாற்று படையின் பாட்டுடை தலைவன் யார்? பெரும்பாணாற்று படையோட பாட்டுடை தலைவன் இளந்திரையன். நெகிழி சொற்பொருள் தருக. நெகிழி அப்படின்னா தீச்சுடர். அடுத்து பொறுத்துக. குறிஞ்சிப்பாட்டு. குறிஞ்சிப்பாட்டு குறிஞ்சி அப்படின்னு வந்துட்டாலே கபிலர் தான். ஸோ கபிலர். நெடுநல்வாடை. நெடுநல்வாடை யார் அப்படின்னா நக்கீரர். முல்லைப்பாட்டு நப்பூதனார். மலைபடுகடாம் பெருங்கௌசிகனார். ஸோ 3 1 2 4 அப்படிங்கிறது சரியான விடை. பெருங்கடல் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்ன? பெருங்கடல். பெருமை கூட்டல் கடல். கடற்பயணத்தை முன்னீர் வழக்கம் என்று குறிப்பிடும் நூல் எது? கடற்பயணத்தை முன்னீர் வழக்கம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுற நூல் எது?
தொல்காப்பியம். அருங்கலம் தரீஇயர் நீர் மிசை நிவக்கும் பெருங்கழி வங்கம் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? பதிற்றுப்பத்து. பழங்கால தமிழ்நாட்டு கப்பல்களில் பயன்படுத்தப்பட்ட மணி எங்கு அமைந்துள்ள அருங்காட்சியகத்தில் இடம்பெற்றுள்ளது? வெலிங்டன். பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க. புனை, மிதவை, வங்கம், தெப்பம். ஸோ இதில் எது பொருந்தாது அப்படின்னா புனை, மிதவை, தெப்பம் இந்த மூணுமே ஒரே பொருளை குறிக்கும். வங்கம் அப்படிங்கிறது வேறு பொருளை குறிக்கும். ஸோ வங்கம் தான் பொருந்தாத ஒன்று. மற்ற எல்லாமே அந்த படகுக்கு ஈக்குவலாக வரும். கம்மியர் என்று அழைக்கப்பட்டவர்கள் யார்? கம்மியர் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறாங்க? கப்பல் கட்டும் கலைஞர்கள். களம் தந்த பொற்பரிசம் களித்தோணியால் கரை சேர்க்குந்து என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? களம் தந்த பொற்பரிசம் புறநானூறு. கப்பல் கட்டுவதற்கு பயன்படும் மர ஆணிகள் எவ்வாறு அழைக்கப்படும்? ஸோ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தொகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜூல்ஸ் வேர்ன் நூல்களில் பொருந்தாதது எது? ஜூல்ஸ் வேர்ன் நூல்களில் பொருந்தாதது எது பொருந்தாது அப்படின்னா புயலிலே ஒரு தோணி. மித்த எல்லாமே பொருந்தும். ஆழ்கடலின் அடியில் 80 நாளில் உலகை சுற்றி பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம். அடுத்து பொறுத்துக. இயற் சொல். இயற் சொல் என்னது? கடல். திரிசொல் வங்கூல். திசைச்சொல் கேணி. வடசொல் சக்கரம். ஸோ 3 4 1 2 அப்படிங்கிறது சரியான விடை. பாய்மரக்கப்பலின் பாய், கயிறு ஆகியவற்றில் பழுது ஏற்படும் போது அவற்றை மரப்பிசின் கொட்டு இணைத்தனர் என்ற செய்தி இடம்பெற்றுள்ள நூல் எது? பரிபாடல். மாட ஒல் எரி மருங்கு அறிந்து ஒய்ய என்ற வரியில் மாட ஒல் எரி என்பதன் பொருள் என்ன? கலங்கரை விளக்கம். கீழ்கண்டவற்றில் ஆற்றுப்படை நூல் அல்லாதது எது? பொருணராற்றுப்படை ஆற்றுப்படை நூல், திருமுருகாற்றுப்படை ஆற்றுப்படை நூல், மலைபடுகடாம் ஆற்றுப்படை நூல். நெடுநல்வாடை மட்டும் வராது. ஸோ ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தான் சரியான விடை.
கடியலூர் உருத்திரங்கண்ணனார் இயற்றிய நூல்கள் யாவை? ரெண்டு நூல் வந்து இவர் வந்து எழுதியிருப்பார்ப்பா. சரியா? என்னென்ன அப்படின்னா ஒன்று பட்டினப்பாலை, இன்னொன்று பெரும்பாணாற்றுப்படை. ஸோ ஒன்றாவதும் மூணாவதும் ஆப்ஷன் சி. புலவு திரை பெருங்கடல் நீரிடை போல இரவும் எல்லையும் அசைவு இன்றி ஆகி என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? அகநானூறு. நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக என்ற வரிகளை இயற்றியவர் யார்? ரொம்ப முக்கியமான வரி. வெண்ணிக்குயத்தியார். கற்றோருக்கு மட்டுமே விளங்குவதாகவும் இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருபவையாகவும் அமையும் சொற்கள் யாவை? திரிசொல். இதழ் எனும் சொல்லின் பொருள் யாது? கண்ணிமை, உதடு, பனையேடு இந்த மூணுமே வரும். ஸோ இவை அனைத்தும் அப்படிங்கிறது சரியான விடை. எச்சம் என ஒருவன் மக்கட் செய்வன விச்சை மற்ற அல்ல பிற என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? நாலடியார். இளநாகனார் கலித்தொகையின் மருதத்திணையில் எத்தனை பாடல்களை பாடியுள்ளார்? 35. வாக்கியம் 1. உடுமலை நாராயணகவி மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுறார். தப்பு, பார்த்தோன்னே அடிக்கலாம். சரியா? முதல் கூற்று வந்து பார்த்தீங்கன்னா தப்பு. ரெண்டாவது கூற்று வந்து பார்த்தீங்கன்னா இவர் நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகள் எழுதியவர். கரெக்ட். ஸோ வாக்கியம் 2 மட்டும் சரி. புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்த வள்ளல் யார்? யார் அப்படின்னா குமண வள்ளல். எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் தத்தமிழ் சிறிது உள என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? நன்னூல். எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழியே ஆகும் என்று கூறியவர் யார்? மு. வரதராசனார். எழுத்து மொழியை டேஷ் வழக்கு என்றும் கூறுவர். எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும் என்று பாடியவர் யார்? பாரதிதாசன். டேஷ் மாசம் பிறையை கண்ட மாதிரி பொருத்தமான விடை.
கார்த்திகை மாதம். அதிர அடிச்சா உதிர விளையும் என்ற சொலவடை கூறும் கருத்து என்ன? தொடர் முயற்சி. குற்றிய லுகரம் எத்தனை வகைப்படும்? குற்றிய லுகரம் 6 வகைப்படும். சரியா? அதாவது நெடில் தொடர் குற்றிய லுகரம், உயிர் தொடர் குற்றிய லுகரம், வன்தொடர் குற்றிய லுகரம், மென்தொடர் குற்றிய லுகரம், இடைத்தொடர் குற்றிய லுகரம், லாஸ்ட்டாக ஆயுத தொடர் குற்றியலுகரம். டோட்டலாக 6 வந்து இருக்கு. அடுத்ததாக பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. குற்றிய லிகரம் 2 இடங்களில் மட்டுமே வரும். 2 இடங்களில் மட்டுமா வரும்? கரெக்ட். குற்றிய லிகரம் 2 இடங்களில் மட்டும்தான் வரும். குற்றிய லிகரம் தற்போது உரைநடை வழக்கில் இல்லை. ஆமாம். இலக்கியங்களில் மட்டுமே உள்ளது. ஆமாம். ஸோ 1 2 3 சரி. கீழ்கண்ட எந்த எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் இல்லை? எந்த எழுத்தை தொடர்ந்து வர்ற குற்றியலுகர சொற்கள் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. இவ்வ அடுத்து குற்றியலுகர சொற்கள் கிடையாது. ஓகேவா? தமிழ் சொல் தருக. ஆர்த்தோகிராஃபி. ஆர்த்தோகிராஃபி அப்படின்னா எழுத்திலக்கணம். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? ராமலிங்கனார். இரட்டை வழக்கு மொழியை உலக வழக்கு செய்யுள் வழக்கு என்று கூறியவர் யார்? தொல்காப்பியர். யாண்டு உளன் ஆயினும் அறியேன் ஓரும் புலி சேர்ந்து போகிய கல்லலை போல என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? புறநானூறு. வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் எனும் நூலை தொகுத்து வெளியிட்டவர் யார்? நா. வானமாமலை. முத்துராமலிங்கனார் மதுரையில் இருந்த நூற்பாலையில் வேலை செய்த தொழிலாளர்களின் உரிமைக்காக யாருடன் இணைந்து போராட்டம் நடத்தினார்? ப. ஜீவானந்தம். இந்திய அரசு எந்த ஆண்டு முத்துராமலிங்கனார் நினைவாக தபால் தலை வெளியிட்டது? 1995. வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்கும் என்று பாடியவர் யார்?
பாரதியார். வ.உ. சிதம்பரனாரின் நூல்களில் பொருந்தாதது எது? பாருங்க, மெய்யறிவு, மெய்யுரம், மெய்யறம், மனம்போல் வாழ்வு எழுதியிருப்பார். மெய்யுணர்வு பொருந்தாது. இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு என வழக்கு இருவகைப்படும். சரியான வினா என்னன்னு கேட்குறாங்க. வினா என்ன? வழக்கின் வகைகள் யாவை? பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் இடக்கரடக்கல். இது சரியா? ஆமாம், கரெக்ட். சரியா? நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுறது தான் இடக்கரடக்கல். சரியா? மங்களமற்ற சொற்களை மாற்றி மங்கள சொற்களால் குறிப்பிடுதல் மங்களம். கரெக்ட். பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரியும் வகையில் குறிப்பிடுதல் குழுவுக்குறி. கரெக்ட். ஸோ 1 2 3 மூன்றுமே சரி. அடுத்து பொறுத்துக. நிலன், ஆக்சுவலாக நிலம்னு வரணும், நிலன்னு வந்திருக்கு. அப்போ லாஸ்ட் இது வந்து மாறி இருக்கு. அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கடைப்போலி. பைசல், பைசல் பொறுத்த வரைக்கும் பா அப்படின்னு வந்திருக்கணும். ஸோ பையன் வந்திருக்குது. ஸோ முதற்போலி. 5 5 5 அப்படின்னு வரணும். 3 எழுத்துமே வேறு வேறு மாதிரி இருக்குது. ஸோ முற்றுப்போலி. இளைஞ்சி அப்படின்னா இடைப்போலி, சாரி இடைப்போலி. இளஞ்சி அப்படின்னு வரணும், இடைப்போலி. ஸோ 4 1 2 3 அப்படிங்கிறது தான் சரியான விடை. கனவு எனும் இலக்கிய இதழை நடத்தியவர் யார்? ஸோ நடத்தியவர் யார் அப்படின்னா சுப்ரபாரதி மணியன். பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க, அதாவது என் கதை, சங்கொலி, தேசாந்திரி, மலைக்கள்ளன். இதில் எது பொருந்தாது அப்படின்னா தேசாந்திரி பொருந்தாது. சரியா? இந்த என் கதை, சங்கொலி, மலைக்கள்ளன் இதெல்லாம் நாமக்கல் கவிஞர் எழுதுனதாக இருக்கும். சரியா? அதில் பொருந்தாது தேசாந்திரி. பண்புள்ள விலங்கு என்று அழைக்கப்படுவது எது? புலி. ஸோ புலியத்தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பண்புள்ள விலங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழனும் தேன்மொழியாம் என்று பாடியவர் யார்? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். பொங்கல் புதுநாளின் மாண்பினை எந்த இதழ் மூலம் அண்ணா விளக்கினார்? காஞ்சி. தமிழ் பயிலும் ஆர்வமிக்க மாணவர்களுக்கு தம்முடைய இல்லத்திலேயே தமிழ் கற்பித்ததுடன் அவர்களை இயற்றமிழ் மாணவர் எனவும் பெயரிட்டு அழைத்தவர் பரிதிமாற் கலைஞர். புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் யார்?
உவேசா. ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனை? 3 பருவம் தான் வந்து மாறும்பா. ஸோ 7 பருவங்கள் வந்து பொதுவானது. தான் பாடிய பதிகத்தில் 8ஆம் பாடலில் ராவணன் சிவபக்தன் ஆனதையும், 9ஆம் பாடலில் பிரம்மனும் திருமாலும் தேடிக்கானா இறைவன் என்பதையும், 10ஆம் பாடலில் புறச்சமய போலிகளை தாக்கியும், 11ஆம் பாடலில் தம் பெருமை கூறியும் பாடியவர் யார்? இந்த மாதிரிலாம் பாடணும்னா அறிவு வேணும். அறிவுனா திருஞான சம்பந்தர். அடுத்து சரியான பதிலை தெரிவு செய்ய. சூடி கொடுத்த சுடற்கொடி என அழைக்கப்படுபவள் ஆண்டாள். தெரியும், கரெக்டு. சரியா? விட்டுணு சித்தன் என்பவரின் வளர்ப்பு மகளே ஆண்டாள். சரி. திருப்பாவைக்கு ஆண்டாள் வைத்த பெயர் சங்கத்தமிழ் மாலை 30. சரி. நாச்சியார் திருமொழி ஆண்டாள் படியுது. ரைட். ஸோ அனைத்தும் சரி அப்படிங்கிறது இங்கே சரியானபடியாக வந்து வரும். நனந்தலை உலகம் வளையி நேமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை என வரும் முல்லைப்பாட்டில் இடம்பெற்ற நனந்தலை உலகம் என்பதற்கு எதிர்ச்சொல் என்ன? பொருள் வந்து பார்க்கணும். நனந்தலை உலகம் அப்படின்னா பெரிய உலகம், அகன்ற உலகம் அப்படின்னு சொல்லலாம், பெரிய உலகம் சொல்லலாம். இங்கே இதுக்கு எதிர்ச்சொல் கேட்குறாங்க. ஸோ சிறிய உலகம் அப்படிங்கிறது தான் கரெக்டு. பீலி சூட்டிய பிறங்கு நிலை நடுகள் என்று குறிப்பிடும் நூல் எது? பீலி சூட்டிய பிறங்கு நிலை நடுகள் என்று குறிப்பிடும் நூல் அகநானூறு. தேடு வினைமுற்றுச் சொல் என்ன? தேடு, தேடினார். தருக என்ற சொல்லின் வேர் சொல்லை கண்டறிந்து எழுதுக. தருக, தா. பண்டை காலத்தில் யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள் சித்தர்கள். சித்தம்னாலே அறிவு தான். சரியா? நீலப்பொய்கையின் மிதந்திடும் தங்கத் தோணிகள் இக்கூற்று யாருடையது? அர்ஜுனன். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் என்று கூறியவர் யார்? திருவிகா. ஞானப்பச்சிலை என்று வள்ளலார் கூறும் மூலிகை எது? சிங்கவள்ளி. பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என்று பாடியவர் யார்? பாரதிதாசன். அகரவரிசைப்படி எழுதுக. ஸோ இதில் அகரவரிசைப்படி எது கரெக்ட் அப்படின்னா கோமேதகம், மரகதம், மாணிக்கம், முத்து. சாரி, ஆப்ஷன் பி கிடையாது. ஸோ மானாவரிசை கொடுத்துருக்காங்க. இதில் எது கரெக்டாக அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷன் மரகதம், மாணிக்கம், முத்து, கோமேதகம். சரியா?
சாரிப்பா, மானாவரிசை இல்லை, கரெக்டு தான்ப்பா, கோமேதகம் தான்ப்பா கரெக்டு. இப்போ நிறையா பேர் என்ன பண்ணாங்கன்னா இதை பார்க்காம விட்டுருப்பாங்க, நானே பார்க்காம விட்டேன்ப்பா. சரியா? ஃபஸ்ட்டு கா வரிசை தான் வந்து வரணும். ஓகேவா? ஸோ அதனால் கோமேதகம் தான் ஃபஸ்ட்டு வரும். அடுத்து மரகதம், மாணிக்கம், முத்து. ஆப்ஷன் பி அப்படிங்கிறது கரெக்டு. தொல்காப்பியம் குறிப்பிடும் நிறைமொழி மாந்தர் யார்? சித்தர். அம்புச்சித்தம்மாள் எழுதிய நூல் என்ன? நான் கண்ட பாரதம். மூன்றடி சிற்றலையும் ஆறடி பேரலையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் எது? 3 to 6. 3 to 6 எது அப்படின்னு கேட்டால் ஐங்குறு 100, ஆப்ஷன் பி. ஸோ நம்ம ஒரு 100 கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். இந்த நம்ம போடுற வீடியோக்களோட கொஸ்டின் PDF வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? நன்றி.